தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
முன்னேற்றத்தினுடைய அறிகுறியாக தான் இருவரும் சந்தித்து பேசியது. முன்னேற்றம் இல்லாமல் சந்திக்க முடியுமா? ஒரு தீர்வை நோக்கி இல்லாமல் சந்திக்க முடியாது. அப்போ பேசியாச்சு. ஒரு பெரிய மாநாடு, வெற்றிகரமான மாநாடு. அந்த மாநாட்டில் ஐயா சென்னை அன்புமணி எல்லாம் பேசினாங்க. கூட்டம் மிகப்பெரிய கூட்டம். அதுக்கு பிறகு ஒரு நெருக்கடியான சூழல் உருவாயிடுச்சு. அதுக்கு பிறகு நேற்று சந்திச்சாங்கன்னா அது நல்ல அறிகுறி தானே. நேரில் சந்தித்து பேசுகிறது நல்ல அறிகுறி தான். அந்த அறிகுறி மனசில் இல்லாமல் பேச முடியாது. அதனால் பேசுனது எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி, உங்களுக்கு மகிழ்ச்சி, எங்களுக்கு எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி. அதனால் நல்ல முன்னேற்றம் இருக்குது. இப்போ கூட ஐயாட்ட பேசிட்டு தான் வர்றோம். இப்போ முன்னேற்றத்தினுடைய தெம்பாக தான் இருக்கிறார் ஐயா. அதனால் நல்ல செய்தியை உங்களுக்கு ஐயாவே சொல்லுவாங்க, சென்னை அன்புமணியும் சொல்லுவாங்க.
ஐயா, அன்புமணி Ramadoss வந்து நேற்று காலையில் இங்கே வந்தார்.
ஐயா சமாதானம் ஏற்பட்டிருக்கு ஐயா ரெண்டு பேரும்.
முதல் நாள் நைட்டு வந்து அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, Thailapuram த்துல இருந்து ஒரு சில ரெண்டு இரண்டு இரண்டு பேர் இருக்காங்க துரோகிகள், என்னை வந்து என்னுடைய இது
அதாவது கேளு கேளுங்க, இது இதை பற்றிலாம் சொல்லி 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 செய்தி பெருசாக்காதீங்க. இது கட்சியில் நடக்கிற ச இதில் சிலதெல்லாம் இல்லை இல்லை கேளுங்க கேளுங்க.
இல்ல தொண்டர்கள் மத்தியில அவர் பேசியிருக்காரு.
அதாவது உட்கட்சி பிரச்சனையை முதல்ல நான் வெளியில் பேசுகிறதே தவறு, பேசக்கூடாது. இது கட்சிக்குள்ளே இருக்கிற கட்சிங்கிறது ஒரு குடும்பம் மாதிரி, குடும்பத்தை போ இது பெருசாக பேசக்கூடாது. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அடக்கமாக அமைதியாக இருக்குன்னு நினைக்கிறோம். வெளியில் எதுவுமே சொல்லக்கூடாது. அதனால் நான் எதிர்பார்க்கறது எல்லாரும் எதிர்பார்க்க, நீங்களும் ஒரு நல்ல முன்னேற்றம், ஒற்றுமையாக, வேகமான வளர்ச்சின்னு தான் இருக்கணும்னு எதிர்பார்த்தோட மற்றதெல்லாம் எதையுமே நினைக்கல, அதை சிந்திக்கலை. அதனால் அதுக்குண்டான ப அதை நோக்கி பயணம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். சந்திச்சது மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்குது. அடுத்த கட்டமாக வேகமாக நல்ல செய்தி உங்களுக்கு வரும்னு நாங்களும் நம்புகிறோம், நீங்களும் நம்பிக்கையோடு இருங்க.
இருவரும் இருவரும் சரியான முறையில வந்து பேசிக்கல அப்படின்றதும்.
ஐயா சமாதானம் ஏற்பட்டிருக்குங்கய்யா.
அதெல்லாம் தவறு. அதாவது இது
சார், அவரு டாக்டர் ஐயாவை அன்புமணி Ramadoss சந்திக்கிறதுக்கு மறுத்துட்டார மாதிரி சொல்றாங்க சார். உள்ள மற பார்க்கவே இல்லையாம.
அதை எப்படிங்க, அதாவது ஒரு நிமிஷம், ரெண்டு பேரும் முக்கால் மணி நேரம், இரு தலைவர்களும் முக்கால் மணி நேரம் சந்தித்து பேசியிருக்கிறாங்க. வெளியில் இப்படி செய்தி பரப்பி விட்டா எப்படி? அதெல்லாம் யாராவது திட்டமிட்டு வேணும்னு இன்னும் இதை பெருசுபடுத்துறதுக்காக சொல்கிற செய்தியை தவிர எப்படி பேசாமல் இருக்க முடியும்? பேசுகிற மனசு இல்லாமல் அவர் வருவாரா? பேசுகிற மனசு இல்லாமல் அவர் சந்தித்து பேசுவாரா? இது வதந்திகள். இந்த வதந்தியெல்லாம் நம்பாதீங்க. நல்ல முன்னேற்றம் இருக்குது, அறிகுறி இருக்குது, நல்ல செய்தியாக இரு ரெண்டு பேருமே உங்ககிட்ட சொல்லுவாங்க.
ஆடிட்டர் குருமூர்த்தி சந்திச்சதுக்கு என்ன சார் காரணம் இருக்கு?
ஐயா சமாதானம் ஏற்பட்டிருக்குங்களா ஐயா ரெண்டு பேருக்குள்ள?
அது தான் சொன்னார், மரியாதை நிமித்தம் வந்து பார்த்துட்டு போயிருக்காரு. எல்லா தலைவர்களும் சந்திக்கிறாங்க தானே, பேசுகிறாங்க. நீங்கள் எங்கள் கட்சியில் இருக்கிறவங்க வந்து பார்க்குறாங்க, கட்சிக்கு அப்பாற்பட்ட சில பேரும் வந்து பார்க்குறாங்க. மருத்துவர் ஐயா கிட்ட கட்சியில் கட்சி அல்லாத ஓ ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் மாதிரி இருக்கிறவங்க அல்லது பொதுநல அமைப்பில் இருக்கிறவங்க, ஐயா மேலே விசுவாசமாக இருக்கிறவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க, தொலைபேசியில் பேசுகிறாங்க. சீக்கிரம் ஒரு நல்ல முடிவாக பண்ணுங்கள், உங்கள் கட்சி பலமான கட்சி, இந்த கட்சி இன்னும் மேலும் பலப்படுத்தணும், தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு தேவைன்னு எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த நோக்கத்தில் அவர் வந்து பேசியிருக்காரு. நான் அது கூட என்ன பேசுகிறாரு கேட்டால், ஒன்றும் இல்லை மணி, மரியாதை நிமித்தம் வந்து பார்க்குறேன் பேசுகிறேன்.